Three B H K individual duplex வில்லாங்க. என் பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா இல்லையா? இந்த ரெண்டு வீடு தாங்க. ஃபுல்லி ஃபர்னிச்சர், அதாவது ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. உள்ள fall ceiling, modular kitchen, T V unit. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு ஹாலில் ஒரு ஏசி, மூணு ரூம்லேயே மூணு ஏசி கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட ஆக்சுவலாக லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு வீடுக்கு நைன் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா thousand eight hundred square feet. Land ஏரியாவும் உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடோட மெயின் டோரும் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் மப்பேடில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது மப்பேடுக்கும் வெங்கம்பாக்கத்துக்கும் சென்டரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. டியானா ஸ்கை சிட்டி அதுக்குள்ளே தாங்க இந்த வீடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு வழியாக வர முடியும். தாம்பரம் வேளச்சேரி ரோடு இருக்குல்லங்க, அது மூலியமாக நீங்கள் கேம்ப் ரோடு இருக்குது, பாரத் யூனிவர்சிட்டி தாண்டி அந்த ரோடு வழியாகவும் நீங்கள் உங்களால் இந்த வீட்டுக்கு வந்துட முடியும். அதே மாதிரி பெருங்குளத்தூர் ஈஸ்டர்ன் பைபாஸ் ரோடு இருக்குது, அது மூலியமாகவும் இந்த வீட்டுக்கு உங்களால் வந்துட முடியுங்க. பக்கத்தில் உங்களுக்கு எக்கச்சக்க ஸ்கூல் காலேஜஸ்லாம் உங்களுக்கு ஈஸி ஆக்சசபிளாக இருக்குங்க. ஸோ இந்த வீடை பற்றின டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. நம்ம லேண்ட் ஆஃப் பிரதர் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் வீடு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, ஃப்ளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடோட உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்களேன், ரொம்ப அழகாக ப்ரீமியமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் இதில் ரொம்ப நோட் பண்ணீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு இங்கே எக்ஸஸில் உங்களுக்கு பிடிச்சி ஏறுறதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ கேட்லாம் வந்து உங்களுக்கு எம்எஸ்ல கொடுத்துருக்காங்க. சம்பு, போரு, மெட்ரோ வாட்டருக்கான ப்ரொவிஷனு, செப்டி டேங்கு, சோக் ஃபிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய காரே பார்க் பண்ணிக்கலாங்க. ஃபார்ச்சுனரு, இனோவா பெரிய காரே உங்களுக்கு பார்க் பண்ணிக்கலாம். வீடை சுற்றியுமே உங்களுக்கு டூ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் சிபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க, லைட்டிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைடு இந்த வழியாக வந்து நம்ம மெயின் டோர் போயிடலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க உள்ளார போகலாம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குள்ள கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. Welcome hall நல்லா ஸ்பேசிஸாக இருக்குது. லிவிங் கம் டைனிங்க. மேலே உங்களுக்கு ஃபால் சீலிங்லாம் போட்டிருக்காங்க. இப்போ கரண்ட் இல்லை, அதனால லைட்டு போடல. ஹால்லே வந்து உங்களுக்கு ஏசி கொடுத்துருக்காங்க. U P V C sliding window with grill கேட்டோட mosquito நெட்டோட கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் இருக்குங்க, இந்த சைட்லேயும் உங்களுக்கு இருக்கு. நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க, நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உங்களுக்கு ஃபேனுமே போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டிவியே ஒரு அறுபத்தஞ்சு இன்ச்சு எழுபத்தஞ்சு இன்ச்சு டிவியே வச்சுக்கலாம். ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க.
டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸ்ல வந்துருக்கு. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ கிச்சன் பார்த்துருவாங்க. கிச்சன் வந்து ஒரு மாடலர் கிச்சனுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணிட்டாங்க உங்களுக்கு. இந்த சைட்லையுமே யூபிசி ஸ்லைடிங் விண்டோ மொஸ்கிட்டோ நெட்டோட கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சிங்க் வந்துருங்க. உங்க மேலேயும் லாஃப்ட் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமும் நல்லா உங்களுக்கு ஸ்பேசியாக இருக்கு. இந்த ரூம்லேயே உங்களுக்கு ஏசி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலயும் உங்களுக்கு U P C sliding window, mosquito net, எல்லா விண்டோலையும் உங்களுக்கு மொஸ்கிட்டோ நெட் கொடுத்துருக்காங்க. செல்ஃபை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க மேலே போகலாம். மேலே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல சைடில் உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இன்வெர்டர் நீங்கள் வச்சுக்க முடியும். உங்களுக்கு பல்பும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரானைட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரைலிங்ஸ் எஸ்எஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே இருக்கிற லிவிங்க. இங்கேயும் உங்களுக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் உங்களுக்கு சேம் தான், U P V C sliding window, mosquito net, grill கேட்டோட கொடுத்துட்றாங்க. இப்போ வாங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். அட்டாச் பாத்ரூம் கூட வந்துருங்க. இந்த வீடு three B H K three toilet, மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு இந்த வீடு வந்து உங்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். இங்கேயும் உங்களுக்கு ஏசி கொடுத்துருக்காங்க, ஃபேன் கொடுத்துருக்காங்க, சுவிட்சஸ் எல்லாமே தேவைக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் உங்களுக்கு பண்ணிடுறாங்க. செல்ஃப் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரூம்ல உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்ல பெருசா இருக்கு, நல்ல பிரீமியமா பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இப்போ லைட் இல்லை, லைட் இல்லாம எனக்கு தெரியுது, அந்த ஃபீல் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரியுதான்னு தெரியல. வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசிக்ஸ்ல வந்துருதுங்க. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாரிவேர் பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ரூமும் உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல வெளிச்சமா இருக்குது. இங்கேயும் உங்களுக்கு விண்டோ பெரிய பெரிய விண்டோவாகவே கொடுத்துருக்காங்க மொஸ்கிட்டோ நெட்டோட. அது மட்டும் இல்லாமல் மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, செல்ஃப் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஏசி கொடுத்துட்டாங்க. மேலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேனும் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல இந்த ரூமும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம்ங்க. பாத்ரூம் நல்லா பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. டைல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க, ஷவர் கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் கிளாசிக்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வாஷ் பேஷன் இருக்கு, சுவிட்சஸ் இருக்குங்க. நல்ல ப்ரீமியமாக கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பால்கனிங்க. பால்கனியில் இப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் இப்போ தாவிடுமோன்னு பயம் இருக்கும். அது இப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஸ்லைடிங் போட்டு கொடுத்துட்டாங்க. நீங்கள் அழகாக ஈவினிங் டைம்லாம் சூப்பராக இருக்கும். ஜன்னலை திறந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையில்லை. இப்போ மழைலாம் பெய்யும் போது தண்ணி உள்ளார வந்துடும். ஸோ அதனால் இந்த இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் அழகாக ஓப்பன் பண்ணிக்க முடியுங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் டுவெண்ட்டி லேக்ஸுங்க. ஸ்லைட்லி நெகாஷியபிள் தான். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஃபவுண்டேஷனுங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். பட் இந்த விஷ்ணு ஃபவுண்டேஷனோட நம்ம நிறைய வீடியோ கொலாப் பண்ணிட்டோம். இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஃப்ளாட்டு, லேண்டு, உங்களுக்கு ஈஸ்ட் தாம்பரமில் எந்த லொக்கேஷன், எந்த ஏரியாவில் உங்களோட ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ரெக்குயர்மெண்ட், உங்கள் பட்ஜெட்டை சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடோ ஃப்ளாட்டோ லேண்டோ பண்ணி தருவாங்க இந்த விஷ்ணு ஃபவுண்டேஷனு. ஸோ நீங்கள் விஷ்ணு ஃபவுண்டேஷன் நீங்கள் கால் பண்ணலாம். இந்த வீடு மட்டும் இல்லைங்க, இதுக்கு பின்னாடியே ஒரு வீடு இருக்குது. அது அடுத்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம பார்த்தது வந்து த்ரீ பிஹெச்கேங்க. இல்லை அதை விட ஒரு பெரிய பங்களா டைப்பில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடுங்க. இதுவும் விஷ்ணு ஃபவுண்டேஷனில் தான் இருக்குது. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு sixty percent seventy percent work முடிஞ்சிருச்சுங்க. ஃபோர் பிஹெச்கேங்க. இதோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா two thousand three hundred and twenty five square ஃபீட்டுங்க. Build up area பார்த்தீங்கன்னா three thousand five forty five square feet built up area. உங்களுக்கு லிஃப்ட்லாம் வந்துருங்க வீட்டுக்குள்ளேயே. ஃபோர் பிஹெச்கே. இந்த வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து புக் பண்ணுறவங்களுக்கு மாடலர் கிச்சன் வந்து பண்ணித்தரேன் பில்டர் தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த வீடோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ க்ரோர் எயிட்டி லேக்ஸுங்க. இந்த ப்ரைஸ் ஸ்லைட்லி நெகாஷியபிள் தான். ப்ளஸ் உங்களுக்கு மாடலர் கிச்சனும் வந்துருங்க. நீங்கள் த்ரீ பிஹெச்கே ஃபோர் பிஹெச்கே வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பட்ஜெட்டில் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர். ஈஸ்ட் தாம்பரம்னாவே விஷ்ணு ஃபவுண்டேஷன் தான். ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள், வந்து உங்கள் வீடை புக் பண்ணுங்கள். பாய்.